எல்லோருக்கும் வணக்கம். பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பதின் நன்மை என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். ஒன்று, நீங்கள் புட்டிப்பால் வாங்கினாலும், அதாவது பவுடர் பால் வாங்கினாலும் அந்த பெட்டியிலோ அந்த டப்பாவிலோ என்ன எழுதியிருக்கும்? தாய்ப்பாலே சிறந்தது என்று எழுதியிருக்கும். இதை நீங்கள் படித்து பாருங்கள். தாய்ப்பாலுக்கு நிகரானது எதுவும் இல்லை. ஏனென்றால் தாய்ப்பாலில் அந்த குழந்தைக்கு தேவையான உணவு போக மருந்து முதலில் சேர்ந்திருக்கும். இன்னொன்று, குழந்தைக்கு மருந்து கொடுப்பது மிகவும் எளிது. குழந்தைக்கு அது சிறிய பிறந்த குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் அதுக்கு மருந்து கொடுக்க வேண்டும் என்றால் அந்த பாலூட்டும் தாய்க்கு தாய்க்கு மருந்தை கொடுப்பார்கள். இது ஹோமியோபதி முறையிலும் ஆயுர்வேத முறையிலும் பின்பற்றப்படுகிறது. குழந்தைக்கு மருந்து தர மாட்டார்கள். ஆனால் அலோபதியில் குழந்தைக்கு தான் மருந்து தருவார்கள். ஆனால் ஆயுர்வேதம், சித்தா, ஹோமியோபதி போன்றவற்றில் மருந்து தாய்க்கு கொடுக்கப்படும். அது அந்த மருந்து தாய்ப்பாலின் மூலமாக குழந்தைக்கு சென்று குழந்தை குணமாகும். அதனால் தாய்ப்பால் கொடுப்பதால் அது உணவாகவும் மருந்தாகவும் வேலை செய்யும். மேலும் அந்த தாயின் உடல்நிலை, உடல் வாகு கர்ப்பமடைவதற்கு முன்பு, மாசமாவதற்கு முன்பு எந்த நிலையில் இருந்ததோ அந்த நிலைக்கே திரும்பிவிடும். குழந்தைக்கு பா தாய்ப்பால் ஊட்டும் பொழுது உடலில் உள்ள அளவுக்கு அதிகமான கொழுப்பு சொத்துக்கள் அனைத்தும் கரைந்து பாலாக மாறி அது குழந்தைக்கு சென்றுவிடும். தாய் மீண்டும் மீண்டும் சகஜ நிலைக்கே வந்து விடுவாள். சகஜ நிலைக்கு நிலையில் சகஜமான ப வலுவுடனும் பலத்துடனும் இருப்பாள். ஆனால் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளும் தாய்மார்களுக்கு அந்த புண்ணியம் கிடையாது. அவர்களுக்கு உடல் மெலிந்து உடல் நலிந்துவிடும், பலம் இழந்துவிடும். அவர்களால் எந்த எடையினையும் தூக்க முடியாது. யாருக்கு? அறுவை சிகிச்சையின் மூலம் குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கு எடையினை தூக்க முடியாது. ஆனால் சுகப்பிரசவம் அடைந்த பெண்கள் பழைய உடல் நிலைக்கும் உடல் வாகுக்கும் உடல் வலுவிற்கும் வந்து விடுவார்கள். எனவே முடிந்தவரை சுகப்பிரசவம் பெற்றுக்கொள்ள நீங்கள் முயற்சி செய்யுங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.